வெள்ள உளுந்தொடச்சி வெள்ள உளுந்தொடச்சி வெள்ள உளுந்தொடச்சி நான் வெண்கலம் போல் தோசை சுட்டேன். வெந்நீரோ கைப்புடிச்சி வெந்நீரோ கைப்புடிச்சி வெந்நீரோ கைப்புடிச்சி நான் வீமருக்கோ கொண்டு வந்தேன். நான் பாடிட்டேன், கேட்டுட்டேன், ஒரு மாதிரி சோகமா இருக்கெல்லாம் ஓகே. வெள்ளை உளுந்தொடச்சி வெள்ளை உளுந்தொடச்சி கமங்க வருது பாத்தீங்களாங்க? சீ இந்த இடத்துலதான் அந்த என்ன க அந்த சொரம் போட்டு வருது. இதுக்கு இந்த கமகத்துக்கு பேர் என்னன்னா ஆரோகண கமகம். மேல இருந்து சா நீ தாப்பான்னு வர்றதுனால உளுந்தொடச்சி ஆரோசை இறக்க ஜாருன்னு இந்த சொல்லுவாங்க இந்த கமங்களோட பேர்ல. வெள்ளை உளுந்தொடச்சி நான் வீமருக்கோ கொண்டு வந்தேன், வெந்நீரோ கைப்பிடிச்சி சீ டாலு கமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுரத்துல இருந்து எடுத்தோடனே டக்குன்னு அந்த குதிரை மாதிரி மேல துள்ளுறது, அதுக்கு பிறகு டாலு கமகம்னு சொல்லுவாங்க. சீ வெள்ள உளுந்தொடச்சி வெந்நீரோ கைப்பிடிச்சி நான் வீமருக்கோ கொண்டு வந்தேன். இதான் இதுல உள்ளது அந்த கமகங்களும். இந்த ராகம் வந்துட்டு சிந்து பைரவி அப்படிங்கிற ஒரு ராகம்.